வணக்கம். Tamil K S R சேனலில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய பகுதிகள் பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் எட்டுக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்தாச்சு. அடுத்தது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக என்று சொல்லக்கூடிய பகுதி. அதுங்களுக்கு உங்களுக்கு காட்சி படம் கொடுத்துருக்கு. பேனா முனை பேனாவும் உலக படமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். உலகை வெல்வோம். மாசு இல்லா உலகினை மாசு இல்லா உலகினை படைத்திட சுற்றுச்சூழலை பாதுகாத்திடு. மாசு இல்லா உலகினை படைத்திட சுற்றுச்சூழலை பாது பாதுகாத்திடு. மேதினில், மேதினில்னா உலகத்தில், மேதினியில் தூய்மை என்றும் உலவிட தூய காற்றினை நல்கும். மேதினில் தூய்மை என்றும் உலவிட தூய காற்றினை நல்கும் மரக்கன்றுகளை நடு. மேதினியில் தூய்மை என்றும் உலவிட தூய காற்றினை நல்கும் மரக்கன்றுகளை நடு. வான்மழை பொழிய வழிசெய், வான்மழை பொழிய வழிசெய் நாளும் புவியை போற்று. வான்மழை பொழிய வழிசெய் நாளும் புவியை போற்று. இதனை என் எழுத்தின் வடிவில் உலகுக்கு உணர்த்துவேன். இதனை என் எழுத்தின் வடிவில் உலகுக்கு உணர்த்துவேன். நன்றி. அடுத்த ஐந்து தொடர்கள் என்று சொல்லும் பொழுது இது போன்று தொடர்களாக ஐந்து தொடர்களை எழுத வேண்டும். காட்சியை கண்டு கவினுரை எழுதுக என்று சொன்னால் கவிதை வடிவில் எழுதணும். தொடர்களாக எழுது என்று சொன்னால் இந்த ஐந்து தொடர்கள் அதிலிருந்து எழுதணும். கத்தியை விட பேனாவின் முனை கூர்மையானது. வில்முனையை விட சொல்முனை வலியது. சொல்னா சொல்லக்கூடிய சான்றோர். வயலை உழும் ஏர்முனையைப் போல் உலகை உழுவது பேனாவின் முனை. உலக உலக கலைகளை களைந்து, கலைனா அறியாமல் இருக்கின்ற கலைகளை களைந்து நற்பயிர் விளைவிப்பது பேனாவின் முனை. சில நேரங்களில் சிறிய பேனாவின் முனைதான் நாட்டையே புரட்டி போடுகிறது. யாரும் அறியா சமூக கேடுகளை உலகறிய செய்து நீதி பெற்றுத் தருவது பேனா முனைதான். யாரும் அறியா சமூக கேடுகளை உலகறிய செய்து நீதி பெற்றுத் தருவது பேனா முனைதான். கத்தி முனையை விட பேனா முனை கூர்மையானது. அவர் எழுத்து வடிவில் பல நற்செய்திகளை உலகுக்கு உணர்த்தலாம் என்ற கருத்தை இந்த பகுதி சொல்கின்றது. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம். அதில் பேரறிஞர் அண்ணாவினுடைய கருத்துக்கள். அவர் எழுத்து க சிறந்த கவிதை, கட்டுரை, நூலாசிரியராக, திரைப்பட கலைஞர், கதையாசிரியராக பல துறைகளிலே முன்னேறி இருக்கின்றார். எழுத்து வடிவிலே மக்களுக்கு பல நெறிகளை உணர்த்துகின்றார். அவருடைய படம் இதில் இணைக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.